Hi friends, welcome back to my tips and tricks. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த நாட்களில் நகை வாங்கும்போது நமக்கு வந்து லாபமாக இருக்கும், ஸோ எப்படி வாங்கும்போது நமக்கு லாபமாக இருக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ நகை கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து விசேஷ நாட்களில் வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்க்குமே வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாட்கள் வந்து எப்போல்லாம் வரும், ஸோ எந்தெந்த டைம்லலாம் ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க, ஸோ அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது. அதாவது இயர் ஃபஸ்ட்லேருந்து இயர் லாஸ்ட் வரைக்கும் நமக்கு என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் வரும், ஸோ என்ன மாதிரியான நாட்களில் நம்ம வந்து நகை வாங்கும்போது நமக்கான அந்த ஆஃபர்ஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா new year and Pongal celebration offer. நமக்கு வந்து இயர் ஸ்டார்ட் ஆகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது கூட பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் வரைக்கும் நமக்கு வந்து ஒரு செலப்ரேஷன் இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நியூ இயர் அண்ட் பொங்கல் வரைக்குமே நமக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராமுக்குலாம் ரேட் வந்து கம்மி பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் வந்து லாபமாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா February 1 to March 31 வரைக்கும் நமக்கு வந்து இயர் அண்ட் சேல்ஸ் ஆஃபர்ஸ் வந்து போடுவாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பீமா ஜுவல்லர்ஸ்லலாம் 0% மேக்கிங் சார்ஜ் வந்து இந்த பிப்ரவரி மந்த்லேருந்தே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாய் ஆலுக்காஸில் வந்து 50% வந்து வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸில் பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து இந்த மார்ச் 31 வரைக்குமே இருக்குது. ஸோ இந்த ஆஃபர்ஸை நம்ம யூஸ் பண்ணி வாங்கும்போது நமக்கு பார்த்திங்க அப்படின்னா வேஸ்டேஜில் வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ அதே போல் நம்மளுடைய பணமும் வந்து லாபமாக மாறும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஏப்ரல் டு மேலே வந்து அக்ஷய திருதியை வரும். ஸோ அது வந்து இந்த இயர்லலாம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் 30 வருது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டைமில் வரும். ஸோ சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா மேலே கூட வரும். ஸோ அதை யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வந்து ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா ஜூலையில் இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ஸோ அந்த மந்த் வரும். ஸோ அந்த மந்த்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ ஆடி மந்தில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஷாப்ஸ்லேயுமே ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஜுவல்லரி ஷாப்லேருந்து ஜவுளி கடை வரைக்குமே வந்து நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆஃபர்ஸ் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஜுவல்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் பார்த்திங்க அப்படின்னா சாரீ, ட்ரெஸ்ஸஸும் நம்ம அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போதும் நமக்கு வந்து அதில் வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து இருக்கும்.
ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி செலப்ரேஷன் ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ நமக்கு ஆடி மாதத்துக்கு பிறகு தீபாவளி அந்த மாதிரியான ஃபங்க்ஷன் வரும். ஸோ அதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா கிஃப்டெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ தீபாவளி டைமில் இந்த நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த போனஸ்லாம் கொடுப்பாங்க. ஸோ போனஸ்லாம் வாங்கும்போது ஸோ அவங்க வந்து ஜுவல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்போது. ஸோ அந்த அமௌண்ட்லாம் வச்சு நம்ம வந்து ஜுவல்ஸ் வந்து வாங்கும்போது நிறைய ஷாப்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா அந்த கிஃப்ட்டு கொடுக்குறது, அதே போல் பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்டேஜில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறது, ஸோ அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி நமக்கு வாங்கும்போதும் பார்த்திங்கன்னா நமக்கு லாபமாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது இயர் எண்டில் பார்த்திங்கன்னா Christmas and new year celebration offer. So அதுக்குமே வந்து நிறைய விதமான ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க, நம்ம அதை யூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது செவன்த் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நியூ ஷாப்ஸ் ஓப்பன் பண்ணும்போது அதுக்குமே வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நியூ ஷாப் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னா ஒரு பவுனுக்கு 2000 3000 அந்த மாதிரி தள்ளுபடி கொடுப்பாங்க. அதே போல் வேஸ்டேஜ்லேயுமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 50% வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரி ஒரு கிராமுக்கு வந்து 300 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறது. ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுப்பாங்க. சில ஷாப்ஸில் வந்து கிஃப்ட் அந்த மாதிரி கூட கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி வாங்கும்போது நமக்கு அது லாபமாக இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எட்டாவது பார்த்திங்க அப்படின்னா சீட்டு போட்டு நகை வாங்கும்போது நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். ஸோ சீட்டு போட்டு நகை வாங்கும்போது நமக்கு எப்படி லாபம் இருக்கும் அப்படின்ட்டு நமக்கே தெரியும். நமக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து இருக்காது. ஸோ நம்ம வந்து GST மட்டும் பே பண்ணி வாங்குறது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சீட்டு போட்டு வாங்கும்போது நமக்கு வந்து லாபம் கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா டிஜிகோல்டு மூலம் தங்க நாணயமாக வாங்கும்போது நமக்கு வந்து லாபமாக இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து நம்ம டிஜிகோல்டில் போட்டுகிட்டே இருக்கலாம். ஸோ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து பெனிஃபிட்ஸுமே வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது நம்ம வந்து GST மட்டும் பே பண்ணி நம்ம வந்து டிஜிகோல்டில் வந்து தங்க நாணயமாக வாங்கும்போது நமக்கு அது வந்து லாபமாகவே இருக்கும். நம்ம ஜுவல்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறதை விட தங்க நாணயமாக வாங்குறது ஸோ இன்னும் கூட வந்து நமக்கு வந்து அந்த வேஸ்டேஜில் வந்து கம்மி, அதாவது 2% தான் வேஸ்டேஜ் வரும். ஸோ அந்த மாதிரி கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நகை வாங்கும்போது வேஸ்டேஜ் இல்லாத, கற்கள் இல்லாத, எனாமல் இல்லாத நகைகளாக வாங்குறது நமக்கு வந்து லாபமாக இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஹாரம் வந்து 5 பவுனுக்கு வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அதை கொடுத்துட்டு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேற ஒரு ஷாப்பில் போய் அவங்க வந்து கொடுத்தாங்க. ஸோ கொடுத்து மாற்றும் போது பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து எனாமல் ஒர்க் வச்சுருந்த ஹாரம். ஸோ அந்த ஹாரத்தை கொடுத்து மாற்றும் போது அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 4 கிராம் வந்து எனாமல் வந்து லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து பழைய கோல்டு கொடுக்கும்போது அவங்க வந்து அதை உருக்கி தான் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உருக்கி எடுக்கும்போது அந்த உருக்கிறதுக்கு முன்னாடி அவங்க அந்த எனாமல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து உருக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை பவுனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து லெஸ் ஆகுச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி எனாமல் இல்லாத நகையாக வாங்கினோம் அப்படின்னா அது வந்து நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதே போல் பார்த்திங்கன்னா இந்த கல் வச்சது, ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது நமக்கு வந்து கல்லுக்கு வந்து தனியாக வந்து அமௌண்ட் வந்து கொடுக்குறது மாதிரி இருக்கும். ஸோ அதே போல் கல்லுக்கு பார்த்திங்க கல் வச்ச நகை வாங்கும்போது ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா வேஸ்டேஜுமே அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கல் வச்சு பெரிய நகையாக நம்ம வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து கல்லோட வெயிட்டே வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதுவுமே வந்து நம்ம ரீசேல் பண்ணும்போது நமக்கு வந்து அந்தளவுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி கல் இல்லாத நகையை நம்ம வந்து வாங்க வேண்டாம். ஸோ அதே போல் வேஸ்டேஜ் அதாவது வேஸ்டேஜ் வந்து குறைஞ்ச நகை வாங்கணும். இப்போ வந்து இந்த ஆன்டிக்லாம் வந்து ரொம்ப பேர் வந்து விரும்பி வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 18%, 20%, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 24% வரைக்கும் வேஸ்டேஜ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் வேஸ்டேஜ் கம்மியான நகையை வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 விதமான டிப்ஸ் வந்து நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு வாங்கும்போது கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து எந்தெந்த டைமில் எப்படி நகை வாங்கும்போது நமக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.